I request Mr. P.N. Raja to just say a few words of encouragement to our children.
Respected dignitaries on the dais, Daniel School management, correspondent sir, principal, teachers, non-teaching staff, parents, alumni, and my dear beloved students. A very good evening to all. Unfortunately, it's raining. Okay, I can understand. First of all, managementக்கு நான் thanks சொல்லணும். இந்த மாதிரி ஒரு கிராண்ட் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி அலுமினிஸ் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. Well and good. And என்னை சீஃப் கெஸ்ட்டாக அலோவ் பண்ண கூப்பிடும்போது I feel very proud. And படித்த ஸ்கூல்லேயே சீஃப் கெஸ்ட்டாக வர்றதை விட ஸ்பெஷல் வந்து எங்கேயுமே இருக்காது. அதை விட வந்து ஸ்பெஷல் எப்படியுமே வந்து வேர்ட்ஸில் வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத ஃபீல். Because இங்கே தான் வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் படிச்சிருக்கேன். I remember each and every nook and corner of the school. எங்கள் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஒரு கார்னரில் இருக்காங்க. எங்கள் அப்பா வந்து சொல்லியிருந்தார், என்னை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் சேர்க்கும்போது பையனோட பேஸ் வந்து நல்லா இருக்கணும், பையன் நல்லா படிக்கணும், நல்லா ஃப்யூச்சர் வரணும்னு சொல்லி பேஸ் நல்லா இருக்கணுன்ற ஒரே ரீசனுக்காக எங்கள் அப்பா ஒரு கூலி ஆக்சுவலி அங்கே ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து என்னை அந்த ராமசாமி ஸ்ட்ரீட்டில் தான் கொண்டு வந்திருந்தார். கொண்டு வரும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை இன்டர்வியூ வேறு பண்ணாங்க ஸ்கூலில். ஜெயந்தி மேம் தான் இருந்தாங்க. மேம்க்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு போர்டை காட்டிட்டு அந்த கலர்ஸ்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்க, அனிமல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. That's very interesting moment. First first ஒரு இம்ப்ரெஷன். அண்ட் அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இருந்த கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. ஃபஸ்ட்டு மலர் மிஸ் இருந்தாங்க, செகண்ட் அனுராதா மேம் இருந்தாங்க, ரொம்ப ஸ்வீட் பர்சன். என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அசிஸ்டன்ட் கிளாஸ் லீடர் ஆக்குனது மேம் தான். ஸோ அப்போதுல இருந்தால் வந்து இந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறது நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு டல் ஸ்டூடெண்ட், உண்மையாகவே டல் ஸ்டூடெண்ட். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கூலுக்கு வரும்போது எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ்லாம் இல்லை. எப்படி சொல்கிறது, ஏதாவது ஃபேஸ் பண்ணணுன்னா எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. அது ஒரு பயம், எப்போவுமே ஒரு இன்செக்யூர்ட் ஃபீல் இருந்துகிட்டு இருக்கும். ஐயோ இவ்வளோ பெரிய ஸ்கூல் போகிறோமே எப்படி இருக்கும் அப்படின்னு. மெல்ல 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 தான் அது எப்படி மோல்ட் ஆச்சுன்றதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். And third standard Anandhi miss இருந்தாங்க. ஃபோர்த்து அருள் செல்வதாஸ் சார், ரொம்ப ஹானஸ்டான சார், ரொம்ப பர்ஃபெக்டாக கிளாஸ் ரூமில் கிளாஸ் எடுக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவ்வளோ நீட்டாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. Fifth standard Yasmin ma'am, Jasmine ma'am sorry. And இந்த ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த் அந்த பிரைமரி ஸ்கூல் பீரியட் வந்து என்னோட லைஃப்பில் ஒரு பெரிய இம்பாக்ட். சீரியஸாகவே எல்லாருமே வந்து லேட்டர் ஆன் சொல்லுவாங்க, ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாத ஒரு பர்சன் ஸ்கூலில் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி அந்த டிசிப்ளின்னா என்ன, யூனிஃபார்ம் எப்படி போடணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி பேசணும். இன்ஃபேக்ட் அந்த தேர்ட் ஃபோர்த்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த லஞ்ச் பீரியட்லலாம் வந்து ஜஸ்ட் வாலண்டியர்ஸை நாங்கள் சுற்றிக்கிட்டு இருப்போம். பக்கத்துலேயே வந்து பேசணும், இங்கிலீஷில் பேசணும். அவங்க பேரண்ட்ஸ் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் இந்த சின்ன சின்ன அட்ரிபியூட், சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. ஸோ இது பண்ணும்போது ஓகே, ஆனால் as a person we gain confidence. எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், யாரோ ஒரு பர்சன், நாமளும் ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன், நமக்கும் சில விஷயம் தெரியும், டிசிப்ளினாக இப்படி தான் இருக்கணும், சில விஷயங்கள் இப்படி தான் செய்யணும். சில இந்த இங்கே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. என்ன பண்ணாலுமே ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்பீச், ஒரு எஸ்ஏ காம்படிஷன் எல்லாத்துக்குமே நாமினேட் பண்ணுவாங்க. எனக்கும் வந்து அது என்றைக்குமே ஃபீல் பண்ணதில்லை. இனிஷியலாக ஃபீலிங்காக இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம், எங்கேயுமே கிடைக்காதுன்னு. இது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இப்படி இருக்குன்னு பார்க்கும்போது செகண்ட் ஃபேஸ் அந்த 6th to 10th அது ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபேஸ். ஏன்னா அதுதான் ரெஸ்பான்சிபிள் ஃபேஸ் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் 6th standard class teacher Raja sir, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அலுமினிஸ்க்கு. And 10th standard class teacher again Raja sir. Sir பார்த்தீங்கன்னா பஞ்சுவாலிட்டினா சார் தான். 8 o'clock சொன்னீங்கன்னா 7:55 வந்து நிற்பார். கரெக்டாக ஒரு பைக்கில் வந்து ப்ராப்பராக வந்து இருக்கிறது, அவ்வளோ நீட்டாக பண்ணுவாங்க. And 7th standard Antony sir, Antony Raj sir. Antony Raj sir கையில் எப்பயுமே ஒரு பெரம்போடு தான் வருவார். அவர்கிட்ட அடி வாங்காத ஸ்டூடெண்ட் யாருமே இல்லை இந்த டேனியல் ஸ்கூலில். I can neatly say that. கண்டிப்பாக வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டான சார், கிளாஸ் சூப்பராக எடுப்பார். அவ்வளோ நீட்டாக ஒரு சிலபஸ் வச்சாருன்னா எப்படி பண்ணணும், எப்படி எடுக்கணும் அப்படின்னு எடுப்பார். அவரோட கொஸ்டினிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சப்ஜெக்ட் ஒரு 4-5 கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு அந்த புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு யார் யார் படிச்சீங்களோ வெளியே வந்துருங்கன்னு சொல்லுவார். வெளியே வந்துட்டோன்னா யார் யார் படிக்கலையோ அவங்கள வச்சு கொஸ்டின் கேட்க விடுவார். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் என்ன தோணும்னா, இப்போ நம்மளை கொஸ்டின் பண்ணுறீங்க, நீ எப்படி என்ன கொஸ்டின் பண்ணிடுற பார்க்குறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸோடய படிப்போம். கொஸ்டின் பண்ண முடியாத அளவுக்கு கான்ஃபிடன்ஸோட படிப்போம். அது ஒரு different feel. And 8th standard Nirmala ma'am இருந்தாங்க, 9th standard Neelavathi ma'am, 10th standard again Raja sir. இந்த ஒரு ஒரு கிளாஸ்லேயே வந்து நிறைய டீச்சர்ஸ் இருந்தாங்க. கிளாஸ் டீச்சர்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். பட் ஒரு ஒருத்தரோட ரோலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பீரியட்ல தான் நான் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது என்ன ஃபீல் பண்ணேன். என்னோட 8th standard ரொம்ப important, because that's the time I came to know about my family. N family எவ்வளோ அந்த பாவர்ட்டி லெவல் இருக்காங்கன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். I feel responsible. ஒரு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றது வந்து எப்பவுமே இருக்கும். பேரண்ட்ஸ்க்கு என்னங்க சந்தோஷம்? நம்ம பையன் படிக்கிறத விட வேறு ஏதாவது சந்தோஷம் இருக்கா சொல்லுங்க? ஸ்கூலில் பாராட்டுறதுல ஏதாவது சந்தோஷம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு வந்து என்னோட பேரண்ட்ஸ் ஒரு கார்னரில் இருக்காங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்க அழுதுட்டு தான் இருப்பாங்க. என்னை இப்படி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் 10th standard பார்த்தீங்கன்னா, 10th standard ஒவ்வொரு டீச்சர்ஸுமே வந்து என்னை அவ்வளோ இதுவாக மோல்ட் பண்ணாங்க. ரைட் ஃப்ரம் இங்கிலீஷ் நம்ம ஜான்சி மிஸ் இருந்தாங்க, அண்ட் ஹெலன் மிஸ் இருந்தாங்க, அண்ட் மேக்ஸ் அருள் சார் இருந்தார், அகைன் ராஜா சார், பெருமாள் சார், ஒரு ஒருத்தருமே அருள் செல்வி மிஸ் கெமிஸ்ட்ரி இருந்தாங்க. ஒரு ஒருத்தருமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கான்செப்சுவல் கிளாரிட்டின்றதை வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது இப்படி பண்ணணும், இப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், இப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு. அந்த டைமில் வந்து யாரும் ஓப்பனாக சொல்லணும்னா யாரும் எனக்கு வந்து நீ படிச்சாகணும்னு யாரும் என்ன ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. ஐ ஓப்பன்லி டெல் you, யாருமே என்ன படின்னு இது வரைக்கும் என்ன ஃபோர்ஸ் பண்ணதில்லை. என் பேரண்ட்ஸும் சரி, டீச்சர்ஸும் சரி, it will ஆட்டோமேட்டிக்லாம் படிக்கணுன்ற ஆசையை தூண்டி விட்டாங்க. அவங்க படிக்கணும், சம்திங் சக்சீட் ஆகணுன்ற ஆசை மட்டும் தான் தூண்டி விட்டாங்க. அண்ட் 10th I can proudly say, என்னோட நான் மெட்ரிக் மார்க்ஸ் வந்து 1100 எழுதணும்.
1200க்கு என்ன மார்க்ஸோ ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு, நான் 10thலேயே வந்து 1100க்கு அதை ரீச் பண்ணியிருந்தேன். It is 1100க்கு நான் 1041, which is more than 12th mark அந்த டைமில். அண்ட் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் டைம் பேனர் வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நார்த் சென்னையில் பேனர் வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இந்த ஸ்கூலில் இத்தனை பேர் சென்டம், வட சென்னையிலே தலை சிறந்த பள்ளின்னு ஒரு வார்த்தைகள் வந்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. It really help me. But அந்த டைமில் என்னால் கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல ஸ்கூலில். ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஓகே வேறு ஸ்கூல் போகலாம், சில கன்சைன்ஸ் இருக்கும்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தப்போ management again our late founder sir and Elizabeth ma'am, Perumal sir எல்லாருமே என்னை கூப்பிட்டு பேசி உன்னை என்ன இஷ்யூன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னவொடனே ஓப்பன்லி டோல்டு, ஒரு இஷ்யூவும் இல்லை, நீங்கள் தான் படிக்கிற, என்ன செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்ரி திங் இன்க்ளூடிங் புக்ஸ் ஸ்கூலே ஏற்றுக்கும்னு அவங்க தான் சொன்னாங்க. That's very I can very proudly say that. Totally வந்து கம்ப்ளீட்டாக 11th and 12th ஒரு not even a single paise எல்லாம் ஒன்று கூட எடுக்காம புக்ஸ்ல இருந்து எல்லாமே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணி பண்ண, நீ படித்தா மட்டும் போதும், அது மட்டும் தான் அவங்க சொன்னது எனக்கு. ஸோ அது வந்து எப்பவுமே என் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். And coming to 11th and 12th, 11thல பார்த்தீங்கன்னா as a person overall I changed. என்னன்னா ஸ்கூல் எஸ்பிலாம் இருந்தேன், த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், ஒரு ஒரு அந்த கேம்ஸ் ப்ளே பண்ணுறது, இது வரைக்கும் ஸ்கூலில் ரெப்ரசன்ட் பண்ணாத ஈவெண்ட் இல்லை, கண்டிப்பாக இல்லை. Sports PT sir Siva sir இருப்பார், சோபா சார், எல்லா ஈவெண்ட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வாலிபால், கபடி, ரன்னிங் எல்லா ஈவெண்ட்லையும் பார்ட்டிசிபேட். ஜோனல் லெவல் போகாத ஈவெண்ட்ஸே கிடையாது. ஈவெண்ட் இருக்கா, இன்டர் ஸ்கூல் இருக்கா, கண்டிப்பாக ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு 5, 10, 6 நேம்ஸ் இருக்கும், கண்டிப்பாக என்னோட நேம் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து அவ்வளோ மோட்டிவேஷன், அவ்வளோ இது. அண்ட் அந்த 12th ஒரு game changing play. 12th standard Chandramathi ma'am இருந்தாங்க, அண்ட் இந்துமதி மேம் தமிழுக்கு, Sudhakar sir chemistry, Palraj sir, and biology Munusamy sir. So இந்த காம்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட் பேட்ச், நாங்கள் தான் ஃபஸ்ட் பேட்ச். ஸோ எங்ககிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. என்னென்னா என்ன கேட்டாலும் வந்து அவ்வளோ ஓப்பனாக பேசுகிறது, எதுவாக இருந்தாலும் அப்ரோச் பண்ணுறது, அது ரொம்ப அவங்க சொல்கிறதுலாம் ஒன்று தான், you can, you can, உனக்கு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, நீ படிச்சிருவ அப்படின்னு ஒரு எப்போவுமே அந்த பூஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் ஸ்கூலில் எனக்கு ஒரு அது பேட் ஹேபிட்டாக குட் ஹேபிட்டான்னு தெரில, ரொம்ப டவுட்ஸ் கேட்பேன் நான், நிறைய டவுட் கேட்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் என்னை யாரும் டிமோட்டிவேட் பண்ணதில்லை. அதில் ஒரு சின்ன இன்சிடென்ட் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ராஜா சார், அவர்கிட்ட நான் டவுட் கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை அப்படியே பார்ப்பார், யாரா அவன் என்ன டவுட்லாம் கேட்குறான் அப்படின்னு. டக்குன்னு ஏதாவது சொல்லிட்டு பேச்சை மாற்றிடுவார் சார், ராஜா சார். அடுத்து பெருமாள் சார், பெருமாள் சார் பார்ப்பார், டவுட் கேட்டால் அப்படியே பார்த்துக்கிட்டே வருவார், கிட்ட வருவார். கிட்ட வந்துக்கிட்டு லைட்டாக தலையில் இப்படி கை வச்சுட்டு, முதல்ல முடிய வெட்டுங்க சார், இதுதான் டவுட்டெல்லாம் இப்படி வருது அப்படின்னு ஒன்று சொல்லுவார். அடுத்து Munusamy sir, Munusamy sir class எடுத்திருப்பார். சார் ஒரு டவுட் சார் அப்படின்னா பார்ப்பாரு, அப்படியே ஷாக்காக பார்ப்பார் என்னைய.
பயங்கர ஷாக்காக பார்ப்பாரு. பார்த்து நான் எனக்கே தோணும், ஏதோ தப்பா கிப்பா கேட்டுமா, ஏதாவது தெரியாதது கேட்டுமா, ஐயோ என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு ஒரு இது இருக்கும். ஆனால் இவங்க வந்து என்ன யோசிச்சிருக்கேன்னு நெக்ஸ்ட் டே தான் தெரியும். நெக்ஸ்ட் டே 3 பேருமே வந்து நான் கேட்ட டவுட்டுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. 3 பேருமே நான் கேட்டது எல்லாமே ஸ்டடி பண்ணிட்டு வந்து எனக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. எங்கேயுமே நான் டிமோட்டிவேட் பண்ணதில்லை. ஏன் இப்படி கேள்வி கேட்குறேன்னு கேட்டதே கிடையாது. ஒவ்வொரு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி கேட்குறாங்கன்னு சொல்லி அதை வந்து நோட் பண்ணி அதை ஸ்டடி பண்ணி திரும்ப அதை கிளியர் பண்ணுற அளவுக்கு அந்த மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது திரும்ப நாம திரும்ப திரும்ப கேட்கணும் அப்படின்ற ஒரு இது வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு குவாலிட்டி வந்து இங்கே தான் வந்தேன். ஸோ இப்போ நான் சொன்ன ஃபேஸஸ் அந்த பிரைமரி, மிடில் அண்ட் ஹையர் செகண்டரியில் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ பர்சன் இந்த வேர்ல்டை ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது இந்த ஸ்கூல் தான். I can proudly say that இந்த வெளியே இந்த ஸ்கூல் கேம்பஸ் விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் வந்து ஃபேஸ் பண்ண முடியும், எப்படிப்பட்ட சேலஞ்ச் ஆனாலும் முடியும்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ் இந்த ஸ்கூல் மட்டும்தான் எனக்கு கொடுத்தது. And with God's grace I got good marks in 12th as well. Anna யூனிவர்சிட்டியில் ஃப்ரீ சீட்டு. அண்ட் நம்ம ஸ்கூல்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணா யூனிவர்சிட்டி போன ஸ்டூடெண்ட்டும் நான் தான். ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கும்போதே அதையும் நிறைய குவாலிட்டிஸ், ஸோ நிறைய டெவலப் பண்ணுறது, நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும். அங்கே ஃபேஸ் பண்ண ஒரே ஒரு டிஃபிகல்ட்டி மட்டும்தான். இப்போ நம்ம ஏரியா பற்றி அவங்களுக்கு தெரியல. நான் மேடம் கிட்ட ஒரு நாள் வரும்போது சொல்லியிருந்தேன். அவங்க போனவொடனே சொல்லுவாங்கல்ல, எங்கேருந்து சார் வரீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. கேட்கும்போது நம்ம சொல்லுவோம், என்னன்னு சொல்லுவோம், கொருக்குப்பேட்டைன்னு தான் சொல்லுவோம். கொருக்குப்பேட்டா அது எங்கே இருக்குது, இதுதான் அடுத்த கேள்வி. கொருக்குப்பேட்டை தண்டையார்பேட்டை பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவோம், அதுவும் தெரியாது சில டைம். ராயபுரம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவோம். ஓ அந்த ஏரியாவா, இதுதான் கொஸ்டின். இதுதான் ஆக்சுவலாக அவங்க ஃபேஸ் பண்ணுறது. உண்மையாகவே சொல்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டியில் என் கூட படிச்சவங்க எல்லாருமே ஸ்டேட் ரேங்கர்ஸ், எல்லாருமே டாப்பர்ஸ், ஒரு ஒரு ஸ்கூல் டாப்பர்ஸ், எல்லாமே அப்படி தான் இருக்கும். என்னை மோட்டிவேட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. Raja sir R Perumal sir எல்லாருமே சொல்கிறது ஒன்று தான். என்னை கூப்பிட்டு, ஏன்பா இந்த ஸ்டேட் ரேங்க்லாம் ஸ்டேட் ரேங்க் ஸ்டேட் ரேங்க்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து ஏன் நம்ம ஸ்கூல்லலாம் எடுக்க முடியாதா, ஏன் இந்த டிஏவி, சென்ட் ஜான்ஸு, எஸ்பிஓஏ இவங்க மட்டும்தான் எடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ படி எடுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க, இப்படின்னு வைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நான் யோசிப்பேன், ஆமாம் ஆமாம் இல்லை, ஏன் இவங்க மட்டும் எடுக்கிறாங்க, நம்மளால் எடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு வேகம் வந்துக்கிட்டே இருக்கும், எப்படியா பண்ணணும்னு. ஸோ அந்த ஒரு வேகத்தை உண்டாக்குன இந்த ஸ்கூல். ஸோ ஒன்ஸ் ஸ்கூலுக்கு போனோடனே அப்போ டிசைட் பண்ணது தான், கண்டிப்பாக வந்து சிவில் சர்வீஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஏரியாலேருந்து வர்றாங்கன்னா அது நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். டெஃபினெட்லாக இங்கேருந்து வரோம் இங்கேருந்து போகிறோம் அப்படின்றது அது வெளியே வந்து இப்போ நிறைய அலுமினியஸ் தெரியும், வெளியே வந்து எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, எப்படிலாம் இருக்கும்னு. ஸோ இங்கேருந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது உண்மையாகவே வந்து அது ஒரு எக்ஸாம்பிள், நம்மளாலையும் முடியும், பெரிய ரேங்க்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு ஒரு அலுமினியஸோட ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரேட்டாக இருக்குது. சில பேர் settle in USA, Canada, France, Australia, ஒரு ஒரு இதுவுமே அவ்வளோ வியப்பாக இருக்குது. அண்ட் இன்ஃபேக்ட் என்னோட ஜூனியர் ஐபிஎஸ் கிளியர் பண்ணியிருக்காரு சிவராமன் சார். அண்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. Why not? இங்கே என்ன இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே தான் இருக்காங்க. But the way of approach, அந்த அப்ரோச் கொடுக்கறது மட்டும்தான் இங்கே. அந்த அப்ரோச்சை வந்து கரெக்டாக கேட்ச் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல், எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்.
ஸோ இப்படி இருக்கும்போது தான் காலேஜில் வந்து சரி கேம்பஸ் பிளேஸ், ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணணும்ல. எனக்கு அப்புறம் தம்பி தங்கச்சி இருக்காங்க. தம்பியும் டாக்டர். ஸோ டாக்டர் MBBS முடிச்சுட்டு அவர் இப்போ MS general surgeon. அவர் முடிச்சுட்டு ஒர்க் பண்ண வந்திருக்காரு. அவரும் வருவார், வந்திருக்காரு. அண்ட் வெரி ப்ரௌட் பேரண்ட்ஸ் அவங்க. அண்ட் முடிச்சுட்டு இருக்கும்போது தான் civil, I work in IT for 5 years. ஒரு 5 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணேன். Because family support பண்ணணும், கண்டிப்பாக இருக்கணும். அது பண்ணும்போது தான் வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுது. எப்படின்னா படிக்க டைம் இருக்காது, பட் படிச்சாகணும், கிளியர் பண்ணியே ஆகணும். படிக்க சுத்தமாக டைம் இருக்காது. ஆஃபீஸ் போவேன் வருவேன், ட்ரெயினில் தான் வந்து போயிட்டு மூவ் பண்ணிட்டு இருப்பேன். டெய்லி இந்த தண்டையார்பேட் ட்ரெயினில் ஏறி திருவான்மியூரில் இறங்கி ட்ரெயினில் வரும்போது போகும்போதெல்லாம் படிச்சுட்டு இருப்பேன். சில பேர் பார்ப்பாங்க, யாரா இவன் பைத்தியக்காரன் அந்த மாதிரிலாம் இருக்கும். உண்மையாகவே அப்படி தான் இருக்கும். பட் எனக்கு தெரியும் அது என்னன்னா, எப்படியாவது வந்துட மாட்டுமா, எப்படியாவது ஏதாவது சக்சீட் ஆக மாட்டுமா அப்படின்ற ஒரு இது. அந்த ஃபீலை கொடுத்தது கண்டிப்பாக டேனியல் ஸ்கூல் தான். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி போகும்போது அந்த ஃபீல் கொடுத்தது வந்து கண்டிப்பாக டேனியல் ஸ்கூல் தான். அண்ட் வித் காட்ஸ் கிரேஸ் நிறைய எக்ஸாம்ஸ் 2008 நான் 17 வந்து யூஎஸ்ல இருந்தேன், நியூ ஜெர்சியில் ஒர்க் பண்ணேன். வந்துட்டு I decided to quit my job. So கண்டிப்பாக சிவில் இதுதான் பண்ணணும், because it's too late already. 5 வருஷம் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டேன், திரும்ப அங்கேயே இருந்தால் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஆம்பிஷனுக்காக வந்து வந்தது. அண்ட் எழுதுனதெல்லாம் கிளியர் ஆனேன். UPSC mains, CAPF, AC, group 2, group 1 எல்லாமே எதையும் இல்லை, எழுதுனதெல்லாம் clear. Finally I am here as your deputy superintendent of police. உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். அண்ட் I போன டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே தெரியும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து they know my name. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே கேட்டாலுமே அந்த அளவுக்கு வந்து even I take classes for judicial officials also. So ரீசெண்டாக கூட அது கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் லா அண்ட் ஆர்டரில் நோ சான்ஸ், எந்த இஷ்யூவாக இருந்தாலும் வந்து அவ்வளோ இதுவாக ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒன்று சொல்லணும். ஸ்டூடெண்ட் லைஃப் வந்து ரொம்ப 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 பீஸ்ஃபுல்லான ப்ளசண்ட்டான life. All Daniel school students ப்ளசண்ட்டான life enjoy பண்ணுங்க இதை. இங்கே தான் வந்து உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. நீங்கள் விழுந்தீங்கன்னா தூக்குறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. ஒன்ஸ் இந்த கேட்டை தாண்டி நீங்கள் வெளியே போனீங்கன்னா I can surely say யாரும் உங்களை ரெட் கார்பெட் போட்டுலாம் welcome பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக ரெட் கார்பெட் போட்டு welcome பண்ணவே மாட்டாங்க. You are on your own. நீங்கள் விழுந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம், நீங்கள் மட்டும்தான் எந்திரிக்கணும். இப்போ friends, you have good friends, எல்லாருமே இருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் யாரோ அவங்க யாரோ தான். உங்கள் ஃப்ரெண்ட் சக்ஸஸாக எங்கேயோ இருப்பான், வாடா நான் வேலை தரேன் நான் சொல்ல போகிறான், கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் இங்கே என்ன குவாலிட்டிஸை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த குவாலிட்டிஸ் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். இப்போ இருக்கிற ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர்கிட்டயும் ஃபோன் இருக்குது, மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது, அந்த ஹேர் கட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அந்த பேண்ட்டை தூக்கி மேலே போடுறது, அண்டு ஏதாவது டீச்சர்ஸ், நாங்கள்லாம் அதான் சொன்னேனே அடி வாங்காத ஸ்டூடெண்ட்டே இல்லைன்னு. இப்போல்லாம் அடித்தா குத்தம், திட்டினா குத்தம், மேனேஜ்மெண்ட் மேலே கம்ப்ளைண்ட்டு, போகும்போது கம்ப்ளைண்ட்டு, வரும்போது கம்ப்ளைண்ட்டு, கேட்டால் என்ன பண்ணுறது, திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும்? நாம ஒழுங்காக இருக்கணும். ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். கரெக்டா?
பிஸியாக இருக்கீங்க. ஓகே. ஸோ ஒழுங்காக இருக்கணும். ஒழுங்காக இருக்கிறதுக்கு அந்த டிசிப்ளின் வந்து இங்கே மட்டும்தான் வரும், இங்கே மட்டும்தான் பண்ணணும். இங்கே இருக்கிற ப்ளசன்ட் என்னன்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து ஆன்சர் பண்ண ரிசோர்சஸ் ஆர் பர்சன்ஸ் எல்லாமே இருக்காங்க. அதை கொஞ்சம் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்க, ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருங்க. அண்ட் நீங்கள் எடுக்கிற டிசிஷன்ஸ், ஒரு ஒரு டிசிஷனுமே வந்து உங்கள் ஓன். சில பேரண்ட்ஸ் சொல்கிறத நான் கேட்டிருக்கேன், எப்படின்னா, என் பையன் ரொம்ப நல்ல பையன், நல்லா படிச்சுட்டு இருந்தான், நல்லா பண்ணிட்டு இருந்தான், ஆனால் இந்த பையனோட சேர்ந்தா இப்படி ஆயிட்டான். பக்கத்தில் போட்டுருவாங்க ஃப்ரெண்டு மேலே, இவனால தான் என் பையன் இப்படி இருக்கான் அப்படின்னுவாங்க. இல்லை ஏன் ஃப்ரெண்டு நல்லவன் தான், கூட இருந்த ஃப்ரெண்டுக்கு எடுத்துட்டான் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவன் ஸ்பாயில் ஆகிறான்னா அதுக்கு அவன் மட்டும்தான் காரணம். அவன் நல்லா இருக்குன்னு நினச்சா அவன் கண்டிப்பாக நல்லா இருப்பான். இந்த பழி போகிறதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் லைஃப்க்கு நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள் எப்போ ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையிலன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் உங்களால் சக்சீட் ஆக முடியும். And I have a request for parents and teachers. Parents and teachers என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸை தயவு செஞ்சு படி படின்னு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக படி படினா படிக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் எப்படி படிக்கணும்னு சொல்லித்தாங்க. எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எந்த விதத்தில் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தீங்கன்னா அது வெல் அண்ட் குட். அண்ட் எல்லாருமே வந்து படித்தா நல்லா வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. படித்தா என்ன நல்லா வருவான், என்ன ஆக போகிறான்? படித்தா என்ன ஆகணும்? படித்தா நல்ல வேலைக்கு போகலாம். இல்லை இல்லை, படித்தா சக்ஸஸ்ஃபுல் ஆவாங்க. சக்ஸஸ்ஃபுல் ஆனால் அவங்க 4 பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. படிச்சு இன்னுமே ஒருத்தர்கிட்ட வேலை போகணும்னு அவசியம் கிடையாது. படிச்சு லைஃப்ல பெரிய ஆளா நல்ல நாலேஜ் பர்சனாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களே தானாக வந்துருவாங்க. ஸோ இது வந்து என்னோட ரெக்வஸ்ட். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட நாலேஜை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுங்க. இந்த கொஸ்டின் கேட்குற கெப்பாசிட்டியை இன்டியூஸ் பண்ணுங்க. நிறைய கொஸ்டின் கேட்கணும், யோசிக்கணும். யோசிச்சாதான் சொசைட்டியில் அவங்களால சர்வ் ஆக முடியும். ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தோம் கவுத்தோம் அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா முடியாது. ஸோ டைம் ரொம்ப எடுத்துக்கிட்டேன். அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அதனால ரொம்ப ஃப்ளோவாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பிரதர்ஸ் கிட்ட பேசுன மாதிரி நானும் ரொம்ப ஃப்ரீயாக என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிட்டேன். அண்ட் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். இருந்துடலாமா? சக்ஸஸ்ஃபுல் ஆயிடலாமா? சவுண்டு கேட்கல. எல்லாரும் ஒரு நாள் வந்து டேனியல் ஸ்கூல் 30 இயர்ஸ், இப்போ நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்ல ஒரு ஒருத்தரும் பெரிய பெரிய போஸ்ட்ல போயிட்டு ஒரு யாரை கூப்பிடணும்னு தெரியக்கூடாது மேனேஜ்மெண்ட்டுக்கு. யாரா கூப்பிடுறது சீஃப் கெஸ்டா? எல்லாரும் பயங்கர போஸ்ட்ல இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். இருந்துடலாமா? Okay, all the best and all the best. Keep in touch. Any issues, any பிரச்சனை எதுவாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க. I will be there to help you. Thank you, thank you so much.